இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் அணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. முடிசார்ந்த மன்னரும் மற்றுமுள்ளோரும் முடிவில் ஒரு பிடி சாம்பராய் வெந்து மண்ணாவதும் கண்டு பின்னும் இந்த படி சார்ந்த வாழ்வை நினைப்பதல்லால் பொன்னின் அம்பலவர் அடி சார்ந்து நாம் உய்ய வேண்டுமென்றே அறிவார் இல்லையே. இந்த பாடல் வந்துட்டு ரொம்ப அற்புதமான பாடல். பட்டினத்தார் அடிகள் பாடிய பாடல். இதோட உட்கருத்து அப்படிங்கிறது இந்த பாடல் மூலியமே நமக்கு தெரிய வந்துவிடும். இருந்தாலும் அந்த எண்ணங்களிலிருந்து நம்மால் வெளியே வர முடியவில்லை. பெரிய அரசனாக இருந்தாலும் சரி, நாட்டுக்கே ராஜாவாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்திற்கே நான் தான் என்ற அகங்காரம் கொண்டிருந்தாலும் சரி, ஒரு பிடி சாம்பருக்கு கூட ஈடாக மாட்டார்கள் அப்படிங்கிறது நமக்கும் தெரியும், அவர்களுக்கும் தெரியும். ஒரு 200-300 வருஷத்துக்கு அவங்கள கட்டி வச்சிருக்க போகிறாங்களா, இந்த நாட்டை ஆள போகிறாங்களா, இல்லை மற்றவங்களை ஆதிக்கம் செய்ய போகிறார்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆண்டுகளிலே கண்டிப்பாக எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா அந்த சாம்பலாக தான் போகணும் அப்படிங்கிற நியதியும் அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் மாயை அதை மறைத்து கொண்டிருக்கிறதன் காரணமாக, நான் என்ற அகங்காரத்தின் காரணமாக, நான் அனைவரையும் விட பெரியவன் என்ற மமதையின் காரணமாக ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுகின்றவர்கள் நிறைய பேர். அதில் ஐயன் சொன்ன மாதிரி முடிசார்ந்த மன்னரும் மற்றுள்ளோரும் முடிவில் ஒரு பிடிசாம்பராய் வெந்து மண்ணாவதும் கண்டு, எல்லாத்துக்குமே தெரியும். உங்களுக்கு எங்களுக்கு உங்களுக்கும் அடியனுக்கும் தெரியாமல் இருக்குமா? கண்டிப்பாக கிடையாது. எல்லாருமே ஒரு நாள் எப்படித்தான் அந்த பிடி சாம்பலா மண்ணாவதும் கண்டு இன்னும் இந்த வாழ்க்கை மேலே ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது இருக்கு இல்லை பார்த்தீங்களா? அதாவது ஆடம்பரமாக வாழணும், அதிகாரத்தோட வாழணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மனதுக்குள்ள தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் போட்டு புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்கு. அதிலிருந்து வெளியே வர முடியாமல் இருக்கும். சரி, எப்படி வெளியே வர்றது? இதை உணர்ந்துக்கணும். யாராக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் ஒரு முடிவுண்டு. நான் ஒன்றும் அப்படியே வந்துட்டு நிலையானவன் அல்ல. இறைவன் படைப்பிலே அனைத்தும் நிலையற்றவை, இந்த உடலும் இந்த உயிருக்கு நிலையற்றவை தான் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படணும் அப்படிங்கிறது ஐயனோட வேண்டுகோள். வேண்டுகோளில் எடுத்து சொல்றாங்க. அடுத்து சொல்ல வருவது, இப்படி ஒரு நிலையில்லாத வாழ்க்கை வாழ்கின்ற போதும் கூட அவர்களுக்கு இறைவனின் திருப்பாதத்தை பற்றி கொள்ள வேண்டும் எண்ணமே வருவதில்லை அப்படிங்கிறது தான் அங்கலாய்ப்பா வந்துட்டு ஐயன் குறிப்பிடுவாங்க.
இது எதுவும் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நமக்கு மரணம் வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை, எனக்கு கஷ்டம் வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை, அல்லது இப்படியெல்லாம் வாழ்க்கை இருக்கும்னு எனக்கு தெரியலை அப்படின்னா அவங்க ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடலாம். ஏன்னா வரும்போது தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் மனிதனாக பிறந்த அனைவருக்கும் தெரியும் பிறப்பு அப்படிங்கிறது ஒரு நாள் உண்டு, அதே போல் இறப்பு அப்படிங்கிறதும் ஒரு நாள் உண்டு அப்படின்னு தெரிஞ்சும் ஆடுறது தான் தவறு. அந்த தவறை திருத்திக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஐயனோட திருப்பாதத்தை பற்றி கொள்ள வேண்டும். அந்த பொன்னம்பலத்திலே ஆடுகின்ற இறைவனுடைய திருப்பாதத்தை இறுக பற்றி கொள்வது அப்படிங்கிறது தான் ரொம்ப சிறப்பானது. பற்றி கொள்வதுனா சரணடைந்து விடுவது. சரணடைந்து விட்டால் எல்லாம் அப்பன் செயல் அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்போம். அப்ப இந்த மமதை அப்படிங்கிறது இருக்காது. நாட்டை ஆள்பவர்களாக இருந்தாலும் சரி, மமதை இல்லாமல் ஆட்சி செய்கிறார்கள் அப்படின்னா அந்த நாடு சுபிக்ஷமா இருக்கும். தான் என்ற எண்ணத்தில் இருந்து தான் செய்வது அனைத்துமே சரி என்று நினைத்து செய்யாமல் அனைத்து ஜீவராசிகளும் இறைவனாக எண்ணி எல்லோருக்கும் மனம் உண்டு, எல்லோருக்கும் வாழ்வு உண்டு அப்படிங்கிற அந்த ஒரு குறிக்கோளோட ஒரு மன்னன் ஆட்சி செய்கின்றான். அவ்வாட்சியாய் இறைவனின் பொற்பாதத்தில் சமர்ப்பித்து இறைவன் சாட்சியாக ஒரு ஆட்சி நடக்கிறது அப்படின்னா அது அற்புதமானதாக இருக்கும். எப்போது அப்படின்னா அந்த மன்னனும் உணர்ந்து நமக்கும் முடிவு உண்டு அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டா மக்கள் வாழ்வதற்காக நிறைய விஷயங்களை செய்வார். அதே போல ஒரு சாதாரண மனிதன் தனக்கும் முடிவு உண்டு அப்படிங்கிறத உணர்ந்து கொண்ட பட்சத்திலே பிறருக்கு துன்பத்தை இழைக்க மாட்டான். ஏன்னா எப்படியும் ஒரு நாள் போயிடுவோம் அப்படின்னு தெரியும் போது வாழும்போது சந்தோஷமா வாழலாம். ஆனா பிறரை கஷ்டப்படுத்தி வாழக்கூடாது என்ற எண்ணம் நம் மனதுக்குள்ள எப்ப வரும் அப்படின்னா அந்த பொன்னம்பலத்தில் ஆடுகின்ற இறைவனின் பொற்பாதத்தை சரணடையும் பொழுது மட்டும்தான் வரும். பிற உயிர்களையும் தம்மை போல ஒரு உயிர் என்று நேசிக்கக்கூடிய அந்த தன்மை எப்பொழுது வரும் அப்படின்னா அந்த பொன்னம்பலத்திலே ஆடக்கூடிய இறைவனின் பொற்பாதத்தை இறுக பற்றி கொள்ளும் பொழுது மட்டும்தான் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பிறந்த நாள் அப்படின்ட்டு ஒன்று உண்டு இல்லையா? ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு எல்லாருமே கொண்டாடுவோம். உண்மையை சொல்ல போனால் அது பிறந்த நாளா அல்லது தனது இறப்பை நினைவு படுத்தக்கூடிய நாளா அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட வருடத்திற்கு அப்புறம் தான் அவங்களுக்கு புரிய வரும். ஆரம்பத்தில் அது ஒரு கொண்டாட்டமாக இருந்தாலும் போக போக ஒரு பற்றில்லாமல் போகும் கொண்டாட்டத்திலே. ஏனென்றால் இன்னும் எத்தனை ஆண்டுகள் என்று தெரியவில்லை அப்படிங்கிற அந்த பயம் அந்த மனசுக்குள்ள இனம் புரியாமல் வந்துவிடும் சில பேருக்கு. அதனால தான் ஒதுக்கிடுவாங்க, வேண்டாம், இருக்கிற வரலும் நல்லதை செய்வோம், இன்னும் எத்தனை நாள், எத்தனை வாரம், எத்தனை மாதம், எத்தனை ஆண்டுகள் இறைவன் கொடுத்தான் என்று தெரியவில்லை.
இருக்கின்ற காலம் முழுவதும் இறைவனை சரணடைந்து மற்றவர்களையும் மற்ற உயிர்களையும் இறைவன் போல் நேசித்து அவர்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்ற எண்ணம் வெகு சிலருக்கு மட்டுமே வருகிறது. அவர்கள் இறைவனின் பொற்பாதத்தை சரணடைந்து விடுகிறார்கள். எல்லாம் சிவன் செயல் என்று அவர்கள் கடந்து சென்று விடுகிறார்கள். அவ்வாறு கடந்து செல்லும் பொழுது அவர்கள் அன்புமயமானவர்களாக மாறுகிறார்கள். இறை அனுபவம் பெற்றவர்களாக, இறைவனை உணர்ந்தவர்களாக, இறை அனுபவத்திலே மூழ்கியவர்களாகவும் இருப்பார்கள். இது அவரவர்களுக்கு கிடைக்கின்ற அற்புதமான விஷயம். அதனால்தான் பட்டினத்தடிகள் கூறுகின்ற அந்த வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் உங்களது ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது எங்காவது கண் பார்க்கின்ற இடத்திலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். முடிசார்ந்த மன்னரும் மற்றுள்ளோரும் முடிவிலொரு பிடி சாம்பராய் வெந்து மண்ணாவதும் கண்டு பின்னும் இந்த படிசார்ந்த வாழ்வை நினைப்பதல்லால் பொன்னின் அம்பலவர் அடிசார்ந்து நாம் உய்ய வேண்டுமென்றே அறிவாரில்லையே அப்படிங்கிற அந்த பாடலை மனசுல எப்பவுமே நிறுத்திக்குங்க. உங்க முன்னாடி எழுதி வச்சுக்கோங்க. எப்பொழுதெல்லாம் தேவையில்லாத எண்ணங்கள், எப்பொழுதெல்லாம் பிறரை பழி தீர்க்க வேண்டும் எண்ணம் வருகிறதோ அல்லது பிறரை ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணம் வருகிறதோ, இறை சிந்தனை இல்லாமல் தேவையில்லாத சிந்தனைகள் மனதில் வருகிறதோ, அப்பொழுதெல்லாம் பட்டினத்தடியாரோட இந்த பாடல் வரிகள் உங்களுக்கு ஞாபகம் வருகின்ற பொழுது வாழ்க்கை நிலையில்லாமை, இந்த நிலையில்லாத வாழ்க்கையிலே நிலையான பரம்பொருளை மட்டுமே பற்றி கொள்ள வேண்டும், அந்த தெளிவு நமக்குள் வந்தாக வேண்டும் என்ற எண்ணம் மீண்டும் மீண்டும் இந்த மனதுக்குள்ளே உதயமாய் கொண்டிருக்கிறது. அப்படிங்கும்போது கண்டிப்பா நாம் திசை தவறி போக மாட்டோம். வாழ்க்கை அப்படிங்கிறது இறைவனை சார்ந்தே வாழ்வது, இறைவனை நினைத்தே வாழ்வது, அவருக்கு நன்றி சொல்லியே வாழ்வது. அப்படிங்கும் போது சக ஜீவராசிகளையும் இறைவனாக பார்க்கின்ற தன்மை அவர் பொற்பாதத்தை சரணடையும் பொழுதுதான் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு ஆணித்தரமா நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா இறை அனுபவங்கள் அவ்வாறே அனைவருக்கும் கிடைக்கப் பெறுகின்றன அப்படின்னா அதுல மாற்று கருத்தே கொள்ள வேண்டாம்.